ஆத்மனின் அன்பு வணக்கங்கள்.
மக்களின் வழி தாங்க, எளியவர் துயர் தாங்க கிடைத்திருக்கும் ஒளிவாங்கி, எங்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல அரசமைக்கும் ஒளிவாங்கி, மீண்டும் மைக் வேண்டும் மைக். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் ஒளிவாங்கி மைக்.
செல்லும் இடங்களெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். வழக்கு பதிவு என்பது நாம் தமிழர் மேல பாயப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கப்படலைன்னு நீங்க சொல்றீங்க.
வேட்பாளர் மக்களை சந்திக்கணும், ஆனால் சந்திக்கவே கூடாது என்று அதாவது தடுக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. நான் வழக்கு பாய்ந்தால் அதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்கிறேன். என் மக்களை சந்திப்பது என் கடமை. அதனால் நான் மக்களை சென்று சந்தித்து வருகிறேன்.
குறுகிய காலம் தான் இருக்கு. இப்போ கடந்த தேர்தல் 2024ல நாடாளுமன்ற தேர்தலில் இதுதான் கிடைச்ச மைக் சின்னம். இப்போ இது மக்கள் மத்தியில வந்து மேலும் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும்?
எங்களுக்கு பல ஆண்டு இயக்கம், நாம் தமிழர் இயக்கம் தொடங்கிய காலம் தொட்டு பல ஆண்டுகளான போராட்டத்தில் எங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு சின்னம் என்றால் அது ஒளிவாங்கி மைக் தான். மீண்டும் அந்த மைக் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஓரளவிற்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு தேர்தலையும் உங்களுக்கு தெரியும், சீமானின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன என்ற தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே சின்னம் விரைவாக போய் சேர்ந்துரும். குறுகிய காலம்னு சொல்கிறீங்க, நான் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் மக்களே கேட்க தொடங்கிட்டாங்க. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், செய்தியாளர்களுக்கு தெரியும், வீரப்பன்சத்திரம் அரசு பள்ளி இருக்குது. அங்கே ஒரு கழிவறை கூட இல்லை. அதில் பெண்கள் வெளியில் போகிறாங்க. இது பெரும் கொடுமையா இல்லையா? மக்களை வாக்கு சேகரிக்க திமுக போகும் பொழுது அவர்களை பார்த்து மக்கள் கேட்கின்றார்கள், இதை கூட நீங்கள் அமைச்சு தர முடியாது அப்படிங்கும்போது அவர்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அமைச்சு தருகிறோம்னு. அவர்கள் திருப்பி மக்கள் கேட்கிறார்கள், ஆட்சிக்கு வந்தபோது என்ன செய்தீர்கள்? அப்போது நான் இதுவரைக்கும் எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படலை. அதனால் மக்கள் இன்றைக்கு விழிப்போடு இருக்கிறார்கள். நாட்கள் குறைவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கத்தையும் தத்துவத்தையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி வெல்லும், அந்த வாய்ப்பை கொடுப்பார்கள். அதனால் பரப்புரை எளிதாக தான் இருக்கும்.
தலைமைக்கு தெரியப்படுத்திட்டீங்களா அந்த சின்னத்தை? சின்ன தலைமை என்ன சொல்றாங்க?
தலைமையிலிருந்து அறிவிச்சிட்டாங்க. நான் வெளியில் வரும் பொழுது தலைமை குறிப்பிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் ஒளிவாங்கி என்று வெளியிட்டுட்டாங்க.
ஓ, தலைமையிலிருந்து அறிவிச்சு. இப்ப ஹலோ.
அதிமுக பிஜேபி தான் போட்டி இல்லை, மாற்று கட்சி சேர்ந்தவங்க யாராச்சும் உங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு ஏதாவது தராங்களா? சொல்லுங்க, சப்போர்ட் பண்றாங்களா?
ஆனால் எப்படின்னா ஓரளவுக்கு பார்த்த உறவுகள் பல கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தங்கச்சி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா ஒரு பெண்ணாக நிற்கிறீங்க, இது வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு கொடுத்தா தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செயல்படுத்துவீங்களா இல்லையான்னு தெரியும், அதனால் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. படித்த இளைஞர்கள் சிந்திச்சு இந்த முறை நாம் தமிழர் வெல்வதற்கே வாய்ப்பு இருக்குது, நாங்களும் பரப்புரையாளர்களாக மாறுறோம்னு சொல்கிறாங்க. செல்லும் இடங்களிலெல்லாம் ஒரு ஆதரவும் உற்சாகமும் கிடைச்சிட்டு இருக்கு. நானும் அப்போது அந்த நம்பிக்கை காப்பாற்றும் வகையில் உண்மையும் நேர்மையுமாக ஒரு அரசியல் களத்தில் இந்த நிப்பேங்கிற உறுதியை நான் கொடுக்குறேன் எல்லாருக்கும். ஒளி வாங்கி உங்களை மறக்கவே முடியாது. எங்களுடைய இந்த ஒளி வாங்கி இல்லாமல் எந்த கட்சியும் மக்களிடத்தே கருத்துக்களை கொண்டு செல்ல முடியாது. நாம் தமிழர் இல்லாமல் வேற யாரும் எதுவும் இன்றைக்கு வந்து அப்போ நாம் தமிழர் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கட்சி நாம் தமிழர் கட்சி வெல்லும். ஒளி வாங்கி கட்டாயம் வெல்வோம். ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி.
இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ATMANோடு இணைந்திருங்கள். நன்றி.